ஒளி நாடாவிலே பதிந்து கொண்டிருக்கின்ற அழகான ஒளி ஒளி பதிவிலே உயர்ந்து ஓங்கி இந்த நாடெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கின்ற லட்சுமி ஆடியோஸ் அண்ட் வீடியோஸ்.
இருக்கின்ற ஓங்கி சரி
சில சேர்த்து 30,000 ரூபாய்க்கு குறைஞ்சி வராங்க.
ஆமாம், முத்து பெருமாளுக்கு அட்வான்ஸு,
ஐயா 30,000 கொடுக்க ஒரு ஆள் பாஞ்சு வராங்க.
தங்கசாமி மாமாவுக்கு அட்வான்ஸு.
சரி,
ஒரே ஊரில் ரெண்டு பேருக்கும் அட்வான்ஸை கொடுத்தாச்சு.
ரெண்டு தொழிலாளிக்கு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு.
ஊர் ரெண்டு பட்டம் கூத்தாடிக்கு கொண்டாட்டம்பாங்க.
ஆமாம், கொண்டாட்டம் நீ பாடு நான் பாடு,
இங்கே கூத்தாடியே கொண்டாடிட்டான்னா என்ன ஆகும் கதி?
என்ன ஆக சண்டை தான் போடணும்.
ஆனால் இவர் எந்த குறிப்பங்குளத்திலே ஒரு தொழிலை செய்வதற்காக வேண்டி
சரி,
ரெண்டு பேருக்கு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. அவர் மாயமான் குறிச்சியிலிருந்து அருணாச்சல ஆச்சாரியையும் வந்தாச்சு.
ஆமாம், அவரு நம்ம ஊருக்கு வந்தாச்சு.
ஆனால் உள்ளூர் வாசியாக விளங்கக்கூடிய பண்புடைய மனிதராக விளங்கும் அந்த மேலான மணிமுத்து வாத்தியார் அவர்கள் பார்த்தார்கள், ஆகா நமக்கு உள்ளூர் இருந்தாலும் வெளியூர்ல இருந்து வந்துட்டார் நம்மை போன்ற ஒரு தொழிலாளி.
ஆ ஆ சரி, நம்ம ஊரில் அதை சொல்லுவாங்க இல்லையா?
ஆதலால் என்ன செய்கிறார்? விட்டு கொடுப்பவன் கெட்டு போவது இல்லை என்பார்கள்.
ஆமாம், விட்டு கொடுத்தா கெட்டு போகுது ஏன் கிடையாது.
ஆமா, இவர் சொல்ல பார்க்கிறார், ஊரவரை பார்த்த, ஐயா நான் உள்ளூர் வாசி, வெளியூரிலிருந்து அபத்தமாக வந்து விட்டார்.
சரி, அவரும் செய்யட்டுமா?
அவரும் என்னை போன்ற ஒரு தொழிலாளி தானே, அவர் இந்த தொழிலை பார்த்து போட்டுவேன்னார்.
பாட்டு போட்டு அவரும் விட்டு கொடுக்காரு.
சரி என்றார். இந்த அருணாச்சல ஆச்சாரி அவர்களும் அவர் திறமையை கொண்டு அந்த தொழிலை செய்து முடிக்க போது செய்து வருகின்ற போது அதில் சிறு பிழைகள் இருக்கிறது, சிறு சிறு குற்றங்கள் இருக்கிறது.
சரி, ஆ ஆமாம் ஐயா, முதல்ல பிள்ளைன்னா என்ன? முதல்ல யாருக்கு பூச்சை போனால் பண்ணிட்டு தான் அங்கே போனேன், அது ஒரு பிள்ளை.
ஐயா, முதல்ல எதை எடுத்தாலும் விநாயகர் பெருமானை கைதொழுதால் தவிர காரியங்கள் ஒன்றுமே நடைபெறாது.
ஆ நடைபெறாது. அடுத்த சாய்த்தா பேசி இப்படி ஒரு ஆளாக கும்பிட்டு வரணும்.
ஆனால் இவர் செய்கின்ற ஒரு பிழையிலே மணிமுத்து வாத்தியார் சொன்னாரா, ஐயா இவர் செய்யக்கூடிய தொழிலிலே ஏதோ சிறு குறை இருக்கிறது என்று.
ஏதோ என் மனதுக்கு ஒரு குறை மாதிரி தெரியுது.
குறை இருப்பதை குறை என்று தானே சொல்லுவார்கள், நிறை என்று சொல்ல மாட்டார்களே.
ஆ
குறை இருப்பதனால் குறை சொல்லுவார்கள், நிறைவாக இருப்பதனால் நாலு பேர்ட்ட சொல்லுவாங்க.
சரி,
அந்த ஆள் நல்ல மனுஷையா, நல்ல தொழில் பார்க்கக்கூடிய ஆள். ஆனால் இவர் சொன்னார் பாருங்கோ,
அப்படி
இவர் என்ன சொல்றார்? இவர் பிழை சொல்லிவிட்டாரே, நம்மை
ஆ நம்மளை பார்த்து பிள்ளை குற்றம் என்று உரைத்தாரே.
குற்றம் குறை கூறி கொண்டு விட்டாரே.
சரி,
அதுல ரெண்டு பேருக்கும் அவருக்கு மனசுல இருந்து அவர் வடு,
ஆ ஒரு மன காசு தான் இருக்கு.
என்னை குறை கூறிய உண்மை நான் என்ன செய்வேன் தெரியுமா?
ஆ என்ன?
என்னுடைய கரும தொழிலினால்
ஆ என் மாந்திரத்தினால்
மகிமையினால் நான் ஏவல் செய்து உம்மை நான் இரண்டு ஒரு சில நாட்களில் உம்மை அழிக்கலன்னா பாரும்னார்.
ஆ உங்களை நான் காலி பண்ணலை.
பாருங்க ஐயா, வெளியிலிருந்து வந்தவருக்கு ஐயோ பாவம் நம்ம உள்ளூர் வாசி வெளியூருக்காரராக வந்துட்டாரு, சரி இந்த தொழிலை அவர் செய்து விட்டு போகட்டுமே என்று எவ்வளவு பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்தோம்.
ஆ எப்படி இருக்கியா இருக்கு? ஆ தொழில் செய்யணும். ஆமாம், நல்ல மாதிரி செய்யணும்னு சொன்னோமே,
ஏதோ குறை இருப்பதை குறை என்று சொன்ன உடனே அதை மனம் ஏற்றுக்கொள்ளாதபடி மனம் போன போக்கில் இன்னும் 2 நாளில் உமரை பார்த்துருவேன் வச்சிருவேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
காலி பண்ணிட்டு போறாரு.
என்பதாக சொன்னவுடனே அப்படி ஆனால் என்ன செய்யலாம்,
சரி, ஏது செய்யலாம்,
என்ன சொல்றார்?
எப்படி
அங்க போய் என்ன பண்றார்? தன்னுடைய மந்திரத்தின் மகிமையினாலே
மாந்த திருநருளால்
மற்றுமுள்ள அந்த சிறு தெய்வ வழிபாடு அந்த துர் தெய்வங்களை எல்லாம் அங்கே இருந்து மணிமுத்து வாத்தியாரை அவரை ஏதாயிலும் செய்வதற்கு அங்கிருந்து ஏவல் செய்கிறார்.
ஆமா இஷ்ட தேவாலய அங்கிருந்து யாருத மந்திரத்தால
ஆமா, தலவா மாடம் வாராரு, மாடத்தி வாரா, வண்ணார மாடன் வாராம்.
கவுதல மாடம் வாரம்.
இப்படியாக மாட தேவாதைகள் எல்லாம் ஒன்று ஒன்னா அனுப்ப அனுப்ப இவாள் என்ன செய்கிறார்?
இவர் என்ன செய்யாரு?
எல்லா கலையும் அறிந்தவர் அல்லவா?
சகல விதையும் படித்தவர்.
அத்தனை தேவாத வந்த தேவாதைகளை எல்லாம் வர வச்சு அவன் அந்த தேவாதைகளுக்கு என்ன என்ன வேணுமோ அதையெல்லாம் படைத்து அந்த தேவாதைகளை தன்னுடைய மாந்திரத்தின் மகிமையினால் அன்பிற்கு கட்டுப்பட செய்து இங்கே நிலையம் விட்டு கொடுத்தாராம்.
அவர் வேண்டி பூஜை கொடுத்தாரு. என்ன சாப்பாடு வேணுமோ மாயாண்டி சுடலைக்கு கோயில விட்டு கொடுத்தாரு.
இப்படியாக ஒவ்வொரு தேவாதைக்கும் வந்த இடத்துல எல்லாம் போட்டு நிலையம் விட்டு கொடுத்து ரொம்ப பசியெல்லாம் போக்கி பாங்குடனே வைத்தார் பாருங்கோ.
இருக்கு. சரி,
இந்த தேவாதைகள் பார்க்கறதாக இவருக்கு அவருக்குள்ள வித்தியாசம் என்ன?
ஓஹோ, என்ன
ஒரு நல்ல மாமனிதரை, பண்புள்ள மனிதரை ஏவல் செய்து கொல்ல துணிந்தானே, இங்கே இருந்து இவர் ஒரு எதிரேத்தம் செய்தார் பாருங்கோ.
மனிதன். சரி, அங்க ஒரு சாப்பாடு தானே.
இந்த வாதைகள் எல்லாம் போய் இந்த மாட தேவாதைகள் எல்லாம் சென்று அந்த மாயமான் குறிச்சி அருணாச்சல ஆசாரிய ஒரே ஓடு.
அங்கார கோபம் கொண்டு ஆமா, ஆங்கார கோபத்தை ஒரு அறை
ஆதலால் என்றைக்கு எதை செய்தாலும் திருந்தன செய்ய வேண்டும். செய்ததை திருந்த செய்.
செய்கின்ற தொழில் திருந்த செய்.
அது இல்லாதபடி வாய்க்கு வந்தபடி சவிடால் பேசாதே.
பேசாதப்பா, நான் பெருசு, நான் பெருசு.
உன்னுடைய தொழிலிலே குறை இருப்பதனாலே அவர் சொன்னார். அவரையே அழிக்க துணிந்தாய், அந்த ஆண்டவன் உன்னை விடுவானா?
விடமாட்டான்.
ஆதலால் இதுதான் மாந்திரவாதி என்று சொன்னவொன்னு உங்களுள்ள கதைகள் எல்லாம் ஞாபகம் வருது.
வருது வருது.
அப்பேற்பட்ட மாந்திரவாதி பெரும் புலையனானவன் 300 புலையனுக்கு மூப்பங்காளி பெரும் புலையா 400 புலையனுக்கு நந்தங்காளி பெரும் புலையா மைய உண்டு மைய உண்டு சிமிழ மயக்கு வித்தை தான் பாட உண்டு சிமிழி உண்டு. அந்த மாந்திரவாதி புலையனுக்கு மனைவியான பெரும்புலச்சி மன்னவரும் தேவியுமாய் மகிழ்ந்து வரும் நாளையில ஒரு நாள் தினமதியில உற்றதொரு நாளையில புலையனோட மனைவி அல்லோ, புலையனோட மனைவி அல்லோ, பெரும்புலச்சி பெண் கோடியா.
பெருமுழற்சி இடமாதிலேயே, பெருமுழற்சி இடமாதிலே, பெருமுலையாது செல்வா.
அவள் மன்னவரை எதிர்பார்த்தாள், எதிர்பார்த்தாள், எதிர்பார்த்தாள்.
எதிர்பார்த்தாள் பெரும்புலர்ச்சி மன்னவனை எதிர்பார்த்தாள், எதிர்பார்த்தா எதிர்பார்த்தா மங்கையான பெரும்புலர்ச்சி பெரும்புலர்ச்சி மங்கையான பெரும்புலர்ச்சி பெரும்புலர்ச்சி.
மங்கையான பெரும்புலச்சி பெரும்புலச்சி கணவனைத்தான் கண்ணால் கண்டாள்.
ஐயா கணவனை தான் கண்ணால் கண்டார்.
மாந்திரவாதி முகம் பார்த்து
மாந்திரவாதி முகம் பார்த்து
ஏது வார்த்தை உரைத்தாள் அம்மா.
ஏது வார்த்தை உரைப்பாலம்மா.
என் ஆசை மன்னவா, அருமை மன்னவா, என் அன்பிற்கு உகந்தநாதா, நமக்கு மண்ணால் குறைவில்லை,
குறகு இல்லை
மனையால் தாழ்வுமில்லை, சொத்தால் குறைவுமில்லை, சுகத்தால் தாழ்வுமில்லை, நமக்கு ஏரோடு சீரோடு எல்லா
இல்லை சீராக செல்வத்தோடு
நல்ல பவுசிருந்தும்
இருந்த
ஏந்துதற்கு பிள்ளை இல்லை.
இல்லையே
என் கனவா மன்னவனே,
ஏறே
காலம் சென்று போனமானால் கருமம் செய்ய பாலனில்லை.
அகவில்லையே
காதவழி போனுமானால்
வானாயே
கடந்து வர பிள்ளை இல்லை.
இல்லையே வானாயே
தூர வழி போனுமானால் தொடர்ந்து வர மதலை இல்லை.
இல்லை
மழை பெய்த முட்டத்தீரே
அத்திலையே
மண்ணலைய பாலனில்லை.
இல்லையே எரியிலே
நிறைகுடத்து தண்ணீரில் நிலம்ம பாலனில்லை.
அகலில்லையே
கறிக்கரைக்கும் தேங்காய் தன்னைதான், கறிக்கரைக்கும் தேங்காய் தன்னை கையேந்தும் மதலை இல்லை மன்னவா.
ஆயிலே ஆயிலே கரிகர தேங்காயிலே கையேந்த பிள்ளையிலே.
எந்தரத்து பெண்கள் எல்லாம் ஏழு பிள்ளை தாயானால் மலடி நல்ல மலடி என்று
என்று
மாநிலத்தில் பேசுறாச்சு.
எலஹாட்டியே
இரிசு நல்ல மலடி என்று
என்று
எல்லோரும் பேசுறாச்சு.
ஆட்டி
வாழணுமோ உண்ணணுமோ வையகத்தில் இருக்கணுமோ பிள்ளை இல்லா பாவி என்று
அஹனமே அஹனமே என்று வஹலமரே
பெரியோர்கள் பேசுறாச்சு. மதலை இல்ல பாவி என்று,
என்று
மதலை இல்ல பாவி என்று மங்கையரும் பேசுறாச்சு மன்னவா.
என்று மதலையில்லா பாவியன்று மதலையில்லா பாவியன்று மாநிலத்தோர் பேசலாடே.
பிள்ளைதான் இல்லையே என்று பெரியோர்கள் பேசலாச்சு மன்னவா. என்ன பாவம் நாம் செய்தோம், நமதனுக்கு பிள்ளைதான் இல்லை. எந்தரத்து பெண்கள் எல்லாம் ஏழை பிள்ளைதான் தாயானால் மலடி மலடி என்று மாநிலத்தில் பேசலாச்சு.
பெண்கள் எல்லாம்
என்ன பாவத்தை நாம் செய்தோம்?
ஆம் செய்தோம் செய்தோம் என்று
நமதனுக்கு குழந்தை இல்லையே மன்னவா.
மன்னவா என்று
பிள்ளைதான் இல்லை, நான் தான் மலடானேன், நான் வளர்த்த ஜீவனுமோ மலடாகிவிட்டது என்று என்ன சொல்லுகிறாள்?
எப்படி எப்படி
குப்பையிலே மேய்ந்து வருவோம், குப்பையில் மேய்ந்து வருவோம், குறுங்கோழி மலடாச்சாம் வேலியில் மேய்ந்து வருவோம், வெள்ளாடு மலடாச்சாம் காவதிலே மேய்ந்து வரும் மன்னவ காராம்பசும் மலடாச்சா காவதிலே மேய்ந்து வரும் ஆஜா என்கனவா ராஜமன்னா பக்கத்திலே நின்றதோறு பருவ பனைகளையுமே மலடாச்சா வலமதிலே நின்றதோறு வன்னி மரம் மலடாச்சா என்கனவா மன்னவனே கொல்லையிலே ஓர் மரமாம் அது கொலை கொலையா காய்க்கும் மரம்,
மாறவே
கொலை கொலையா காயாமல்
ஆமலே
குலத்திலையும் தாழ்வானேன்.
ஓஹாஜே
எல்லையிலே ஓர் மரமாம்,
ஆரம்மா
அது ஏலக்காய் காய்க்கும் மரம்,
அமரமே
ஏலக்காய் காயாமல் நான் இனத்திலையும் தாழ்வானேன் மன்னவா.
ஆமலே
ஏலக்காய் காயாமலே என்கனவா மன்னவாம் எனக்கு வாய்த்த பிராணநாதா, என்ன பாவம் நாமல் செய்தோம்,
செய்தோம் செய்தோம் அண்ணா.
நமதனுக்கு பிள்ளைதான் இல்லை.
இல்லை.
அழுது புலம்பினால் ஆறாத துயரம் கொண்டாள்.
கொண்டால் பெருமலற்று மங்கை.
அப்போது சொல்லுகிற அம்மா பெண்ணே, இன்னாருக்கு என்னபடி என்று உன்னாலில் எழுதிய பிரம்மன் முகடனே அல்ல.
அடியே ஆண்டவனை அமைத்தபடி தம்மா பிள்ளை கிடைக்கும்.
பேரழகு என்பம் பெனிமுப்பு சாக்காலம் ஆரின் கருவணியிலும் ஆண்டவன் அமைத்தபடி அனுபவம் விலகாது.
விலகாதடி,
கோட்டையிலே பெண் பிறந்தாலும் போட்ட புள்ளி மாறாதம்மா.
மாறாது மாறாதடி.
ஆதலால் ஆண்டவன் அருளாலே பகவான் கிருபையினால் எப்போது இறையவன் நமக்கு கொடுக்க போகிறானோ அன்று கொடுத்தே தீருவான்.
கிருபையாலே அன்றுதான் கொடுப்பார்.
ஆண்டவன் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது.
ஆமா, தடுக்கதை கொடுக்க முடியாது.
எல்லாம் அந்த இறைவன் அருளால் நடக்குமே என்ற ஆறுதலை சொன்னான்.
சொன்னார் புலையன்.
அப்படி ஆனால் அடி அம்மா பெண்ணே, இப்ப நான் மலவிலைக்கு போறேன் அம்மா.
பிள்ளையே ஆமா
மந்திரவாதி பெரும்புலையல் மையெடுத்து சிமினே எடுத்து மயக்கு வித்தை பானெடுத்து மலை விலைக்கு வருகிறானே, மலை விலைக்கு வருகிறானே மந்திரவாதி புலையே.
புலையல்ல எடுத்து எடுத்து
மலை விலைக்கு வருகிறானா. மலை விலைக்கு வருகிறானே மந்திரவாதி பெரும்புலையல். அந்த நல்ல வேலை தன்னில் மந்திரவாதி மனைவி எல்லாம் பெருமுலச்சி பெண் கொடியாள் செப்பு குடங்கையில எடுத்து ஜலம் கோர வருகிறாளாம்.
அன்னம் போல் நடை நடந்து
நடந்து
ஆசரமா கை வீசி
வீசிய
குலிக்கு ஒரு நடை நடந்து
நடந்து
கூசாமல் கைகள் வீசி
வீசிய
குணமுடனே வருவாளம்மா, குணமுடனே வருவாளம்மா
வஹாலப வஹாலப
புலையனுடைய மனைவி அல்லோதா.
குணமுடனே வராலே குணமுடனே வராலே புலையனோட மனைவி அவள்.
அந்த புலையனுடைய மனைவியானவள் வருகிறாள்.
எப்படி வருகிறாள்?
அந்த ஆற்றாங்கரையோரம்
ஆத்தங்கரையோரத்துக்கு
அந்த அழகு பெண்ணானவள் வருகின்ற போது
வருகின்ற வேளையில்
அவளை போன்ற பெண்மணிமார்கள் எல்லாம்
பெண்கள் எல்லாம்
ஆற்றிலே நீராடி கொண்டிருக்கிறார்.
குளித்து நீராடி கொண்டிருக்கின்ற போது
இதனை பெருமுளச்சி வருவதை கண்டார்கள். அக்காமார்களே, தங்கைமார்களே, இன்றைய தினம் நாம் ஔவையார் விரதம் இருக்க வேண்டும்.
தங்கைகளே, அப்ப நடப்பு தை மாசம் இல்லையா?
ஆமா, ஔவையாருக்கு வேண்டிய விரதத்தை நாம் இருக்கலாம்.
அதனால இருக்கலாம் என்று உரைத்தார்கள்.
அம்மா, ஔவையாரத்தினுடைய விரதம் இருக்க வேண்டுமானால் ஆடவர்கள் இல்லாத அரண்மனையாக வேண்டுமே.
அரமனையாக இருக்க வேண்டும் அல்லவா?
ஆடவர்கள் இல்லாத அரண்மனையானால் அது என்னுடைய வீடுதான்.
என் வீடு தான், கணவன் இல்லை, அவர் பலவலைக்கு போயிருக்கார்.
கணவனும் இல்லை, அரண்மனையிலே பிள்ளையும் இல்லை, கண்மணிகளும் இல்லை.
இல்லையப்பா,
பிள்ளை இல்லாத பெரும்பாவியாக நான் இருக்கிறேன்.
இருக்கிறேன்.
தன்னந்தனியாக இருக்கும் என் அரண்மனையிலே விரதம் இருக்கலாமே. ஔவையாருக்கு வேண்டிய பிண்டங்களை எல்லாம் பிடித்தார்கள்.
சரி,
மாவால் மஞ்சளினால் பிண்டங்களை எல்லாம் பிடித்து அந்த புலச்சிமார்கள் ஆடவர்கள் முகம் அறியாதபடி அரண்மனையிலே 8ஓடு 8 நாளாக விரதமானது இருந்தார்கள்.
பிடித்து சரி விரதம் மீறி அழகாக இருந்தார்கள்.
எப்படி 8ஓடு 8 நாளா விரதம் இருக்கின்ற வேளை அவள் 8ஓடு 8 நாளா விரதமாக இருப்பார்.
வேலை வேலை
புலையனோடை அரண்மனையில், புலையனோடை அரண்மனையில் விரதமதை இருப்பார்கள். புலையனோடை அரண்மனையில் அவள் மறு 8 நாளே
இளைய
வாய்த்த வெள்ளிக்கிழமையிலே புலச்சிமார்கள் ஏது சொல்வார்?
சொல்வார்
ஏவாரும் அம்மா பெரும்
புலட்சி
விரதம் என்னோடு முடிந்துதம்மா.
அம்மா.
எங்க மாவால் மஞ்சளினால் ஆனதோர் பிண்டங்களை எல்லாம் கொண்டு
கொண்டு கொண்டு போய்
ஓடுகின்ற தண்ணீரிலே கரைத்து விடு.
ஆடவர் முகம் பாராதபடி கரைத்து விடு.
ஆண் பிள்ளை முகத்திலே விழியாதபடி ஓடுகின்ற தண்ணீரிலே இதை கரைத்து விடுகின்றார்.
கரைத்தா தான் நம்ம செஞ்சதுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும்.
ஆனால் சொல்லிவிட்டு இவர்கள் அரண்மனை சென்றார்கள். ஆதித்தன் உதிப்பதற்கு முன்னால் ஆடவர்களுடைய முகமறியாதபடி கரைத்து விடு என்று சொல்லிவிட்டு போனார்கள்.
விடுவதற்கு முன்பதாக சென்று போனார்களே.
ஆனால் இவனோ 8 நாள் வருது வருது சடவு பாருங்கோ.
என்ன?
விடுவதற்கு சில நாளிகை இருக்கிறது
சற்று தாமதித்து போவோம்
என்பதாக சப்பரமஞ்ச கட்டிலே படுத்தால் பாருங்கோ.
மேமந்தி கீழே விரித்து படுத்துட்டான்.
படுத்தவள் அப்படியே நித்திரை புரிந்து விட்டாள்.
புரிந்தா தூங்கினான்.
நித்திரை புரிந்தால் பாருங்கோ.
ஆடு.
நித்திரை புரிந்த உடனே அந்த பெரும்புலட்சியானவள் வெகு நேரம் தூங்கிவிட்டாள்.
புரிந்த உடனே ஆஹா.
கீழ் திசையிலே அங்கே ஆதித்தன் உதயமாகிவிட்டார்.
சந்திரன் உதித்து விட்டார்.
ஆடவர்களும் பெண்மணிமார்களும் அங்கும் இங்கும் உலாவினார்கள். கண்டாள் பதறி முழித்தாள். வெண் சேவல் சத்தம் கேட்டு பதறி முழித்து பல திசையும் பார்க்கிறார்.
பார்க்கிறார்.
ஆ, எந்ததே மோசம்
வந்தது.
இனி நாம் எப்படி இந்த மாவால் மஞ்சளினால் ஆன பிண்டங்களை எல்லாம் கரைக்க முடியும்?
முடியும்.
பார்த்தால் ஔவையார் விரதித்தும் தோஷம் நமக்கு பற்றி பிடித்து விடுமே. ரெண்டையும் ஒன்றாக பிசைந்தாள்.
கரைத்தார்.
எல்லாம் அவ்வை.